Friends friends welcome to our channel. இன்றைக்கி நம்ம Angel message பார்க்கலாம். ஏஞ்சல் இன்றைக்கி உங்களுக்கு என்ன கைடன்ஸ் blessings கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன விஷயம் செய்ய போகிறீங்க, இந்த விஷயம் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா ஆகாதா, ஓகேவா? இன்றைக்கி ஏதாவது ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரீடிங் பார்க்குறவங்க, இது ஒரு ஷார்ட் ரீடிங் தரேன். இந்த ரீடிங் பார்க்குறவங்க கமெண்ட்டில் ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள். பஞ்சாக வந்திருக்காங்க. நான் சிம்பிள் ரீடிங்காக ஷார்ட் ரீடிங் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறேன். ஆனால் பாருங்கள், இம்புட்டு ரீடிங் கொடுக்குற சொல்ல சொல்கிறாங்க என்ன செல்லங்களே. இந்த ரீடிங் பார்க்குறவங்க இப்போது ரீசண்டாக ஒரு பிரேக் நடந்திருக்கு. சில பேர் வந்து அந்த பிரேக்கான அந்த உறவு வந்து தக்க வச்சுக்கணும். இது வந்து ஒரு சில பேருக்கு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து ஜாபில் இருக்கலாம். ஓகேவா? இது ஒரு கர் ஒரு கார்மிக் சுச்சுவேஷன் இப்போ உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. அதனால தான் இந்த ஸ்ட்ரகிள். ஓகே, இது ஜாப்லையாக இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த வேலை எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நான் நிறைய எஃபெக்ட் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தக்க வச்சுக்கணும்னு சொல்லி ரொம்ப சிரமப்படுறீங்க. ஆனால் இந்த வேலை இதுக்கு முன்னாடி ரொம்ப நிறைய சக்ஸஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து உங்களால் பண்ண முடியல. ஆனால் இதை கிரவுண்டிங்கை நான் வந்து இதை ஸ்டேபிள் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி நிறைய எஃபெக்ட் போட்டு பண்ணிகிட்ருக்கீங்க. இதை வந்து நீங்கள் எப்படின்னா, இந்த விஷயங்கள் உங்களோட அந்த பிரேக்குக்கு காரணம், இந்த ஒரு சிலருக்கு வந்து உங்களோட லவ் லைஃப்பில் பிரேக்கு இல்லை திருமண வாழ்க்கையில் பிரேக் நடந்திருக்கு அப்படின்னா, இதுக்கு உங்ககிட்ட சில கோபதாபங்கள், முரண்பாடு உங்களுக்கும் உங்கள் நபருக்கும், ஒரு சிலருக்கு வந்து கிளாஷ், ஒரு சண்டை ச சண்டை அளவுக்கு அடிதடி அளவுக்கு கூட போயிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சிலருக்கு ஆனாலும் நீங்கள் வந்து இன்னொரு லைஃப்காக உங் உங்களுக்கு ஒரு ப்ரப்போசல் வரா மாதிரி தெரியுது. ஓகேவா? இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட். ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் ஒரு கர்மா போயிட்டுருக்கு, ஒரு கர்மா இது வந்து நடந்துகிட்ருக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களை ஹீல் பண்ணிக்கோங்க. உங்களோட செவன் சக்கரா இம்பேலன்ஸில் இருக்குது. உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்ஸ்க்காக தான் நீங்கள் கேட்குறீங்க. அந்த லைஃப்பை வந்து நீங்கள் விட்டுட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க. ஒரு நல்ல லைஃப் அமைச்சிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க. இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு ஜாப் நிமித்தமாகவும் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கலாம். வேற ஒரு வேலைக்காக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? மோஸ்ட் ஆஃப் the people ரெண்டு சுச்சுவேஷனும் ஃபேஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஜாப்லேயும் இந்த கிரிட்டிக்கல் பொசிஷன் இருக்கும், அதை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னு நினைப்பீங்க. ஒரு சிலருக்கு நியூ லைஃப்லேயும் இந்த ஸ்ட்ரகிள் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நியூ பார்ட்னர் தான். இது வந்து செகண்ட் லைஃப் மாதிரி தான் உங்களுக்கு. ஃபஸ்ட் லைஃப் வந்து பிரேக் தான். செகண்ட் லைஃப்க்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, அதில் நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறீங்க.
இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வெயிட்டிங் பீரியட் இது. இப்போ உங்களை ஹீல் பண்ணிக்கக்கூடிய டைமிங் இது. ஓகேவா? அதுதான் சொல்கிறாங்க. உங்களோட உங்களுக்கு வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்குது, ஆழ்மன பதிவுகள் இருக்குது. இதுக்கு காரணம் நீங்கள் சரியாக குலதெய்வ வழிபாடு எதுவும் பண்ணலையா? உங்களோட குலதெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா பின்னாடி அவங்க சைலண்ட்டாக நிற்கிறாங்க. மூதாதையரோட வழிபாடுகள் எதுவும் சரியாக இல்லைன்னா அதை கொஞ்சம் கவனிங்க. கொஞ்ச நாளாகவே ஒரு ஒன் இயராகவே உங்களுக்கு இந்த இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நிறைய ஃபெயிலியர் ஃபேஸ் பண்ணுறது, கொஞ்சம் ரொம்ப எத் எல்லாத்துலேயுமே ஒரு தடைகள் இருந்துகிட்ருக்கலாம். இது நினச்சி நீங்கள் கூட யோசனை பண்ணியிருக்கலாம். மேபி நீங்கள் வணங்குறது ஒரு காவல் தெய்வமாக கூட இருக்கலாம். அவங்க கருப்பசாமி, முனீஸ்வரன் அந்த மாதிரி பவர்ஃபுல் காட் அவங்கெல்லாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்க உங்களுக்கு துணையாக தான் இருக்காங்க. பட் அவங்கள நீங்கள் கவனிக்கல, அதனால தான் அவங்க வருத்தத்தில் இருக்காங்க. இந்த ஃபெயிலியருக்கு காரணம் அதுவும் கா இதுவாக இருக்குது. அவங்கள ஹீல் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வத்தை கொஞ்சம் கவனிங்க. அதே மாதிரி குடும்பத்தில் பெரியவங்க ஒரு சிலருக்கு வந்து உங்களை சுற்றி இருக்க நபர்கள் உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவிட்டி கொடுப்பாங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், கசின் சிஸ்டர், கசின் பிரதர், அப்புறம் இந்த சில பேருக்கு வந்து father in law, mother in law அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி ஒரு பீப்புள் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளாகவே உங்களுக்கு ட்ரபிள் கொடுத்துட்ருக்காங்க. இது ஒரு சிலருக்கு ரெசனேட் ஆகுது. இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா உங்களோட காவல் தெய்வத்தை, உங்களோட குலதெய்வத்தை நீங்கள் கவனிக்காமல் விட்டுருக்கீங்க. அதோட அந்த இதுதான் வந்து ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கு இந்த மாதிரி அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. ஓகேவா? நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டாக கூட இருக்கலாம். இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து பிரிஞ்சிருப்பீங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க. நியூ லைஃப்காக கேட்குறீங்களா? ஷார்ட் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். Angel message இந்த அம்மா அன்னையே எப்படி வருது பாருப்பா ரீடிங்கு. கண்டிப்பாக சில பேர் வந்து நியூ லைஃப்காக கேட்குறீங்க அப்படின்னா இருக்கும். சில பேருக்கு வந்து நியூ லைஃப் அமையும். நல்லா உங்களுக்கு வந்து மாடல் சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் உங்கள் லைஃப் ரொம்ப வந்து ரொம்ப எல்லாமே வந்து ஒரு பர்ஃபெக்டாக, கான்ஃபிடெண்ட்டாக எல்லாத்துலேயும் நிறைவுத்தன்மை இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது. இப்போது நடந்து முடிஞ்சதுக்கு வந்து ஒரு சிலர் வந்து அதையே நினச்சி வருத்தப்படாதீங்க. அடுத்தது உங்களுக்கு என்ன செய்யணுங்கிறத ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வணங்குற இஷ்ட தெய்வம், குலதெய்வம் அவங்களுக்கு thank பண்ணுங்கள் கமெண்ட்டில். அவங்க உங்களுக்கு இதை செய் இதை வந்து டக்குன்னு எனக்கு அந்த இதில் வந்துச்சு, எனக்கு ரீடிங்கில் வருது, அதனால் நான் சொன்னேன். ஓகேவா? இதை தெரியப்படுத்திருக்காங்க ஒரு சிலருக்கு. அதை செஞ்சுட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் நல்ல லைஃப் அமையும். ஓகே, சில பேர் முருகர் வழிபாடு பண்ணுறீங்க, முருகரை குலதெய்வமாக கூட இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து உங்கள் பார்ட்னர் வந்து மேஷம், சிம்மம், தனுஷ் இந்த ராசி அல்லது லக்னத்தில் வருவாங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க, மெச்சூரிட்டியான பர்சனாக இருப்பாங்க, கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அவர் சொல்கிற விஷயமும் அவர் பேசுகிறதும் எல்லாத்துமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அவர் அவர் வந்து ஒரு எல்லாமே லாஜிக்காக யோஸ் யோசனை பண்ணி ஒரு ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு செய்ய வேண்டிய, உங்களை எப்படி பார்த்துக்கணுமோ, உங்களை எப்படி டேக் கேர் பண்ணிக்கணுமோ அதையும் செய்வாங்க. ஓகேவா? அதாவது ரொம்ப ஒரு ஆனஸ்டான பர்சன், கைண்டான பர்சன் அப்படி தான் சொல்ல வருது. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரப்போசல் வருது உங்களுக்கு. ஒரு சில மெயில் எனர்ஜி, நீங்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ப்ரப்போசல் வரலாம். அதை அக்செப்ட் பண்ணலாமா வேணாமா, அது அதுக்கு ஒரு ஏற்கனவே நீங்கள் பிரேக்கில் இருக்கீங்க. ஸோ அதனால் இந்த ப்ரப்போசலை நீங்கள் ஏற்றுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறீங்க. சில பேர் வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏஜ் செம்ம டிஃப்ரென்ஸில் இருக்குது. தயவு செஞ்சு பேட் கர்மா பண்ணாதீங்க, நான் அவ்வளோதான் சொல்வேன். உங்களுக்கு இது சரின்னு படுதா? உங்களுக்கும் அவங்க வந்து அந்த மாதிரி மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஸ்டெபிளான லைஃப் கொடுக்கறது கஷ்டம் உங்களுக்கு. ஓகேவா? ரொம்ப யோசனையில் இருக்கீங்க. அந்த பர்சன் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறதை பற்றி கூட யோசனையில் இருக்கலாம். இதுக்கு நடுவில் தேர்ட் பார்ட்டியும் அந்த நபருக்கு இருக்குது. அந்த தேர்ட் பார்ட்டி உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறத கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. பார்த்து எதுவாக இருந்தாலும் சூதானமாக பண்ணுங்கள். ஓகேவா? ஒரு சிலருக்கு நீங்கள் பார்க்குற அந்த வேலையில் ஒரு க ஒரு நிச்சயத்தன்மை இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல உங்களோட வைப்ரேஷன் ஆரா பவரில் நல்லா இருக்குது, நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற அந்த வேலை உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் லைஃப் பார்ட்னருக்காக நீங்கள் கேட்குற விஷயங்கள், வேலையும் வேணும் லைஃப் பார்ட்னரும் வேணும்னு நினச்சி கேட்குறீங்களா, அதுவும் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த லைஃப் பார்ட்னர் உங்களுக்கான ஒரு டிவைனால் ஒரு இது பண்ணப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு யூனியன் அப்படிங்கிறாங்க. சரியா? டிவைன் க இது இருக்குது, உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. இந்த யூனியன் வந்து உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் இந்த மீடியா மூலயமா ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு யூடியூப்பு இல்லைன்னா ஒரு வாட்ஸ்அப் மூலமாக அந்த மாதிரி ஒரு மீடியா பீப்புள் மூலயமா உங்களுக்கு கம்யூனிகேட் ஆகும். ஓகேவா? அப்படி தான் வரா மாதிரி தெரியுது அவங்க. சரி, இந்த ஷார்ட் ரீடிங்காக எடுக்கணும்னு நினச்சா, ஆனால் பஞ்சா Today Angel message எவ்வளோ அழகாக கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? ம் ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அன்னையா அங்காள பரமேஸ்வரிக்கு நன்றி. அம்மா என் மூலமாக இந்த வாக்குகளை கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஓகேவா? அவங்களுக்கு thank பண்ணுங்கள்.
சரி செல்லங்களே, இந்த மாதிரி ஏதாவது ஒரு லைஃப் ஸ்ட்ரகிளில் நீங்கள் இருந்தீங்கன்னா இதுலேருந்து வெளில வரத்துக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் நம்மளோட சேனல்லே நான் கொடுத்துட்ருக்கேன். ஆஸ் அ குருவாக தான் உங்கள்கிட்ட நான் வந்து உங்களுக்கு இந்த ரீடிங் எடுக்கிறேன். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டராக இருக்கும். உங்களுக்கு யாராவது நல்ல ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் தெரிகிறாங்கன்னு நினச்சா கூட நீங்கள் போய் ஹீலிங் ஏதாவது எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஹீலிங் தேவைப்படுது கண்டிப்பாக. அதே மாதிரி இதில் குலதெய்வ வழிபாடு பற்றி சொல்லியிருந்தேன்ல, அது கூட மிஸ் ஆகுது சில பேருக்கு. குலதெய்வம் வருத்தத்தில் இருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ட்ராபேக். உங்கள் வேலையிலையும் சரி, உங்களோட லைஃப் பார்ட்னர் அமையிறதுலையும் சரி ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. Today Angel message முக்கியமான கான்செப்ட் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க, சூதானமாக இருங்க. ஏதாவது உங்களுக்கு இதை டெப்த்தாக இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்களா, உங்களோட குலதெய்வத்துக்கு என்ன குறை இருக்குது, அவங்களோட அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு என்ன செய்யலாம், அவங்களோட அருள்வாக்கு கேட்கணும்னு நினச்சிங்கன்னா பிரசன்ன ஜோதிடம் இருக்குது நம்மக்கிட்ட. அதை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, புக் பண்ணிக்கோங்க. கால் பண்ணிங்கன்னா எடுக்க மாட்டேன், தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன்ல, அதில் உங்கள் டீட்டெயில் கொடுத்து எனக்கு கன்சல்டேஷன் வேணும்னு சொல்லி புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே ஒரு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு அதுக்கான அந்த பர்டிகுலர் தெய்வத்தோட உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுவேன். அவங்களோட அருள்வாக்கு கேட்டு சொல்ல முடியும். உங்களுக்கு டேரோட்டும் பார்த்து கொடுப்பேன். அதில் வந்து டேரோட் ரீடிங்கும் இருக்குது, கன்சல்டேஷனும் இருக்குது, பிரசன்ன ஜோதிடமும் இருக்குது, இத்தனையும் இருக்குது. எது வேணுமோ எடுத்து பார்த்துக்கோங்க, சரி பண்ணிக்கோங்க உங்கள் பிரச்சனையை. அண்டர்ஸ்டாண்ட்? ஓகே. பிரபஞ்சத்துக்கு நன்றி. ஏஞ்சல் யூனிவர்ஸ் குருமார்கள் அங்காள பரமேஸ்வரி மலையனூர் அம்மாவுக்கு நன்றி. Thank you.